Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்ல போகும் ஒரு வார்த்தை உண்மை வார்த்தை. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன்னை தேடி வரும் வார்த்தை. அதனால்தான் முன்பே இதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். உண்மையை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன்னை தேடி உன் சாயப்பா இப்பொழுது வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, காட்டு தீயை போல உன் வாழ்க்கை துணையின் பெயரும் அவர் செய்த காரியமும் பரவிக்கொண்டே வருகிறது. இன்னும் கொஞ்ச தூரம்தான் அது உன் செவிகளில் வந்து விடும் நேரமும் வந்துவிட்டது. உன்னை பிரிந்து வாழும் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரிந்து கொள்ள நீயும் ஆர்வமாகத்தான் இருக்கின்றாய். ஆனால் என்ன வரும் என்று பார்க்கிறேன், எப்படி நடக்கின்றது என்று பார்க்கிறேன் என்று எண்ணும் போது போட்டி போடத்தான் நீ தயாராக இருக்கின்றாயே ஒழிய உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சிறிதளவு கூட நினைப்பதில்லை. நீ இன்னும் உன் வாழ்க்கை துணை உன்னோடு நடத்திய பிரச்சனைகளை யோசித்து கொண்டு அவர் மீது வெறுப்புகளை கொட்டி கொண்டிருக்கின்றாயே ஒழிய இன்னும் அந்த வெறுப்பை மாற்றி அவர் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்தாமல் இருக்கின்றாய். நீ இப்படி இருக்கும் வரை கூத்தாடிகளுக்கு கொண்டமா கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். குடும்பம் இரண்டு பட்டால் கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் தானே. அப்படித்தான் உன்னை சுற்றி இருப்பவர்களும் நின்று இருக்கிறார்கள். உன்னையும் உன் வாழ்க்கை துணையையும் இப்பொழுது நிரந்தரமில்லாமல் இருக்கும் பிரிவை நிரந்தரமாக போடும் திட்டத்தை பார்த்தால் உன் உள்ளம் கனக்கிறது. என் அன்பு குழந்தையே, கொடூர உள்ளம் கொண்டவர்கள்தான் இப்பொழுது ஜெயிக்க காத்திருக்கிறார்கள். சுறுசுறு சுறுசுறுப்போடு உள்ளத்தில் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள் என்றும் பயத்தோடு நடுங்கி ஒதுங்கி மூலையில் அமர்ந்து ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருந்தால் உலகம் எந்த நிலைக்கு மாறும் என்று என்னால் யூகிக்க கூட முடியவில்லை. கெட்டது செய்பவர்களுக்கு இருக்கும் சுறுசுறுப்பு நல்லதை செய்பவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று பார்க்கும்போது நான் அழத்தான் செய்கின்றேன். எல்லா நிலைகளையும் மாற்ற வேண்டும் என்று நான் சுறுசுறுப்பாக மாறினாலும் நடக்கும் காலத்தில் தானே எல்லாம் நடந்தாகும், காலத்தில் தானே எல்லாம் நடந்தாகும். அதுவரை பொறுமையாக காத்திருப்பது நல்லது. பொறுமையாக காத்திருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடப்பதையும் எதையும் பார்த்துவிட்டு நான் கை கட்டி நிற்க மாட்டேன். என்னால் முடிந்ததை செய்து எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னை நல்வழிப்படுத்துவதுதான் என்னுடைய வேலை. என் வேலையில் எப்பொழுதும் நான் கவனமாக இருப்பேன் என்றும் உன் வாழ்க்கை துணையை பற்றிய தீயாக பரவும் செய்தி என்ன தெரியுமா? அதில் சிறிய அளவு கூட உண்மை இல்லை.
அது பரவி வரும்போது உனக்கு தெரியும் இது உண்மை அல்ல என்று. உண்மையாக ஒன்றை உன் துணையின் தலையில் போட்டு கெட்ட பெயர்களை வாங்கி கொடுத்து நிலையான பிரிவையும் உன் வாழ்க்கை துணைக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று தகாத உறவை பற்றி காட்டுத்தீயாக பரவி வரும் செய்தி உன் செவிகளில் விழும்பொழுது அதை நம்பி விடாதே என்று சொல்லத்தான் வந்தேன். இது முழுக்க முழுக்க கட்டுக்கதையாகத்தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கை துணையை முழுமையாக குழியில் போட்டுவிட முடியும், மூட வேண்டும் என்பதற்காக இந்த காட்டுத்தீயாக பரவி வரும் செய்தி உனக்கு எதற்கும் நீ கலங்காதே. நான் துணையாக உனக்கு இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.